நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் சமீபத்துல ஒரு பெரிய விவாதத்தையே ஆரம்பிச்சு வச்சிருக்கு.
ஆமா, இது ராஜஸ்தான் உயர்நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு மையமா வச்சது. ஆனா அதுக்குள்ள போனாதான் தெரியுது, தனிநபர் சுதந்திரம், பெரியாரோட பார்வை, சட்டத்தோட பொறுப்புகள்னு பல விஷயங்கள் இதுல கலந்திருக்கு.
கரெக்ட். நாம பார்க்க போற இந்த ஆதாரம் கூட இந்த தீர்ப்ப விடுதலை நாளிதழ் பெரியாரோட வெற்றியா கொண்டாடுறத ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் அந்த கொண்டாட்டத்துக்கு பின்னாடி இருக்கிற சில முக்கியமான கேள்விகளையும் நம்ம முன்னாடி வைக்குது.
ஆமா, இது ஒரு எளிய சட்ட தீர்ப்பு மட்டும் அல்ல. இதுல வரலாறு, சமூக பொறுப்பு, தனிப்பட்ட பாதுகாப்புன்னு பல அடுக்குகள் இருக்கு. ஒவ்வொன்னா விரிவாக பார்க்கலாம்.
சரி, முதல்ல இருந்தே ஆரம்பிப்போம். இந்த ராஜஸ்தான் உயர்நீதிமன்ற தீர்ப்பு அப்படி என்னதான் சொல்லுது?
ரொம்ப சிம்பிள். கல்யாணத்துக்கான சட்டப்பூர்வ வயது ஆணுக்கு 21, பெண்ணுக்கு 18ன்னு நமக்கு தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த கேஸ்ல ஒரு 19 வயசு பையனும் 18 வயசு பொண்ணும் சேர்ந்து வாழ்றதுக்கு பாதுகாப்பு கேட்டிருக்காங்க. கோர்ட் என்ன சொல்லிருக்குன்னா, அவங்க மேஜர், அதாவது 18 வயசை தாண்டிட்டாங்க.
ஓகே.
அதனால இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 21 பிரகாரம் அவங்களுக்கு சேர்ந்து வாழ்றதுக்கான தனிப்பட்ட சுதந்திரமும் உரிமையும் இருக்கு. அதை யாராலும் மறுக்க முடியாதுன்னு சொல்லிருக்கு.
அப்போ ஒருத்தர் மேஜர் ஆயிட்டா அவங்க வாழ்க்கைய அவங்க முடிவு பண்ணிக்கலாங்கிற அடிப்படை உரிமையத்தான் கோர்ட் உறுதிப்படுத்தியிருக்கு. இதுல விடுதலை நாளிதழ் பெரியாரோட கருத்தை எப்படி உள்ள கொண்டு வராங்க?
அங்கதான் விஷயமே ஆரம்பிக்குது. விடுதலை நாளிதழ் இத ஒரு புரட்சிகரமான தீர்ப்புன்னு கொண்டாடுது.
புரட்சிகரமான தீர்ப்பா?
ஆமா, ஏன்னா பல வருஷத்துக்கு முன்னாடியே தந்தை பெரியார் இந்த மாதிரி சமூக கட்டுப்பாடுகளை உடைச்சு தனிநபர் விருப்பம்தான் முக்கியம்னு சொன்னார். அதனால இது பெரியாரோட தொலைநோக்கு பார்வைக்கு கிடைச்ச வெற்றின்னு அவங்க வர்ணிக்கிறாங்க.
ஆனா நம்ம கையில இருக்கிற இந்த ஆதாரம் இந்த கொண்டாட்டத்தை அப்படியே ஏத்துக்கல. அது ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது இல்லையா?
ஆமா, ஒரு ரொம்ப முக்கியமான, அதே சமயம் கொஞ்சம் சங்கடமான கேள்வியை எழுப்புது.
என்ன அது?
அதாவது, இந்த லிவன் உறவு முறைய ஒரு முற்போக்கான விஷயமா முன்வைக்கிற திராவிடர் கழக தலைவர்களோட சொந்த வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க சொல்லுது.
இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. என்ன சொல்லுது ஆதாரம்?
அது சொல்ற விஷயம் ஆச்சரியமா இருக்கு. இந்த கருத்தை முன்மொழிஞ்சதா சொல்லப்படுற தந்தை பெரியாரே மணியம்மைய முறைப்படி ரெஜிஸ்டர் பண்ணி தான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டார்.
அப்படியா?
ஆமா, அவர் லிவன்ல வாழல. அதே மாதிரி இப்போதைய தலைவர் கி வீரமணியா இருக்கட்டும், இல்ல மத்த முக்கிய தலைவர்களா இருக்கட்டும், எல்லாருமே முறையா திருமணம் செஞ்சு சமூக அங்கீகாரத்தோட தான் வாழ்றாங்க.
ஒரு நிமிஷம். அப்போ அவங்க பின்பற்றாத ஒரு வாழ்க்கை முறைய மத்தவங்களுக்கு ஒரு நல்ல கொள்கையா பரிந்துரைக்கிறாங்கன்னு ஆதாரம் சொல்ல வருதா?
கரெக்ட். இது ஒரு பெரிய முரண்பாடு இல்லையா?
ஆமா.
ஆதாரம் இன்னும் ஒரு படி மேல போய் ஒரு கடுமையான வார்த்தையை பயன்படுத்துது. ஒருவேளை சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்காதுங்கிற பயத்துல தான் அவங்க கல்யாணம் செஞ்சுக்கிறாங்கன்னா, அதே சமூகத்துல வாழ்ற மத்தவங்களுக்கு மட்டும் ஏன் இந்த லிவ் இன் உறவை பரிந்துரைக்கணும்? இது ஒரு அறிவுசார் நேர்மையின்மை இல்லையான்னு கேக்குது. இன்னும் சொல்லப்போனா இது ஒரு விதமான அயோக்கியத்தனம்னு கூட ஆதாரம் கடுமையா விமர்சிக்குது.
வாவ், இது நேரடியான தாக்குதல். சரி, அவங்க பின்பற்றாத ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த யோசனையை நடைமுறைப்படுத்தினா அதோட விளைவுகள் எப்படி இருக்கணும்னு யோசிக்கணும் இல்லையா?
நிச்சயமா.
இங்கதான் ஆதாரம் சில நிஜ வாழ்க்கை சம்பவங்களை நம்ம கண் முன்னாடி கொண்டு வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, பகுத்தறிவுங்கிறது சுதந்திரத்தை மட்டும் கொண்டாடுறது இல்ல, அதோட வர்ற பின்விளைவுகளையும் யோசிக்கணும்னு ஆதாரம் சொல்லுது. மேற்கத்திய நாடுகள்ல இயல்பா இருக்கிற ஒரு விஷயம் நம்ம இந்திய சூழல்ல குறிப்பா பெண்களுக்கு பாதுகாப்பானதா இருக்குமா?
நல்ல கேள்வி.
இந்த இடத்துல தான் ஆதாரம் சில நிஜமான ரொம்பவே அதிர்ச்சிகரமான குற்றச்சம்பவங்களை நம்ம கவனத்துக்கு கொண்டு வருது. கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா விவாதத்தோட இன்னொரு பக்கத்தை புரிஞ்சுக்க இது ரொம்ப அவசியம்.
சொல்லுங்க, என்ன அந்த சம்பவங்கள்?
2023ல மும்பையில நடந்த ஒரு சம்பவம். 56 வயசான மனோஜ் சஹானின்னு ஒருத்தர் தன்னோட 3 வருஷமா லிவ்இன்ல இருந்த சரஸ்வதி வைத்யான்னு ஒரு பெண்ணை கொடூரமா கொலை பண்றார்.
ஐயோ!
அது மட்டும் இல்ல, உடலை சின்ன சின்ன துண்டுகளா வெட்டி பிரஷர் குக்கர்ல போட்டு வேக வச்சு அப்புறப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கார்.
கடவுளே, கேட்கவே உடம்பெல்லாம் நடுங்குது. இது தனிப்பட்ட மனநோயை சம்பந்தப்பட்ட விஷயமா இல்ல உறவுமுறை சிக்கலா?
ஆதாரம் சொல்ற பிரகாரம் இது உறவுமுறை சிக்கல்ல இருந்து ஆரம்பிச்ச வன்முறை. இது ஒண்ணு மட்டும் இல்ல.
இன்னும் இருக்கா?
ஆமா, இதே மாதிரி டெல்லியில நடந்த நாடு முழுசும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின ஸ்ரத்தா வாக்கர் கொலை வழக்கு.
ஓ, ஆமா ஆமா, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
அஃப்தாப் அமீன்கிறவரோட ஸ்ரத்தா லிவின்ல இருந்தாங்க. காதலனுக்கு நிறைய பெண்களோட தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சு சண்டை வந்தப்போ ஸ்ரத்தாவை 35 துண்டுகளா வெட்டி கொண்டிருக்கான் அஃப்தாப்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு இத கேட்க. இந்த மாதிரி கொடூரங்களுக்கு பின்னாடி இருக்கிற பொதுவான காரணம் என்னன்னு ஆதாரம் ஏதாவது சொல்லுதா?
ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. இந்த மாதிரி உறவுகள்ல ஒரு கட்டத்துல சலிப்பு வரும்போது ஒருத்தர் பிரிய நினைக்கலாம். ஆனா இன்னொருத்தர் இத்தனை நாள் என் கூட இருந்துட்டு இப்ப என்னை விட்டுட்டு போறியா, அல்லது என்னை கல்யாணம் பண்ணிக்கோன்னு வற்புறுத்த ஆரம்பிக்கிறாங்க.
புரியுது.
அந்த உறவுக்கு சட்டப்பூர்வமான ஒரு பிணைப்போ சமூக பாதுகாப்போ இல்லாததால அந்த பிரிவு ரொம்ப வன்முறையா மாறுறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு ஆதாரம் சுட்டி காட்டுது.
அதாவது சுலபமான நுழைவு, ஆனால் கடினமான வெளியேற்றம்ங்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. ஆனா இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. பெரியார் சொன்னதா சொல்லப்படுற அந்த சுதந்திரமான உறவுங்கிறதும் இந்த லிவ் இன் உறவுங்கிறதும் ஒண்ணுதானா?
இல்ல.
இல்ல வேற வேறயா?
இப்போ நீங்க விவாதத்தோட மைய புள்ளிக்கே வந்துட்டீங்க. பெரியார் சொன்னதா சொல்லப்படுறதும் நீதிமன்றங்கள் அங்கீகரிக்கிற லிவின் உறவும் ஒன்னே கிடையாது.
அப்படியா?
ஆமா, ரெண்டுக்கும் மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் இருக்கு. இத புரிஞ்சிக்காம தான் பலரும் குழம்பிக்கிறாங்க.
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. பெரியாரோட பார்வை என்ன?
ஆதாரம் பெரியாரோட பெண் ஏன் அடிமையானாள் புத்தகத்திலிருந்து ஒரு மேற்கோள காட்டுது.
அதுல ஒரு துணையை தேர்ந்தெடுக்கிறதுங்கிறது நாம ஒரு ஓட்டலுக்கு போய் நமக்கு பிடிச்ச சாப்பாட்டை வாங்குற மாதிரி.
என்னது, சாப்பாட்டை வாங்குற மாதிரியா?
ஆமா, இல்ல ஒரு கடைக்கு போய் நமக்கு பிடிச்ச பொருளை வாங்குற மாதிரி ஒரு தனிப்பட்ட விருப்பம் சம்பந்தப்பட்டதுன்னு பெரியார் சொன்னதா குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஒரு நிமிஷம், ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறத ஒரு பொருளை வாங்குறதோட ஒப்பிடுறாங்களா? அது ரொம்ப உணர்ச்சியற்ற ஒரு வியாபார ரீதியான பார்வையா இல்லையா?
நீங்க சொல்றது சரிதான். அந்த பார்வை அப்படிதான் இருக்கு. இதை இன்னும் தெளிவா கி. வீரமணி விளக்கியதா ஆதாரம் சொல்லுது. அவர் இத பொறுப்புகளற்ற மகிழ்ச்சி, அதாவது என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்றார்.
பொறுப்புகளற்ற மகிழ்ச்சி.
ஆமா, அதாவது அவளை பிடிச்சுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்ல, போனா போகட்டும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. எந்த விதமான சட்ட சமூக பொறுப்புகளும் இல்லாத முற்றிலும் தனிப்பட்ட விருப்பம் சார்ந்த ஒரு ஏற்பாடு.
ஓகே, அப்போ பெரியார் மற்றும் திராவிடர் கழகத்தோட பார்வையில இது ஒரு நோ ஸ்ட்ரிங்ஸ் அட்டாச்ட் உறவு. சரி, இப்போ சட்டம் இதை எப்படி பாக்குது? இதுதான் ரொம்ப முக்கியம்.
இங்குதான் விஷயமே தலைகீழா மாறுது. சட்டம் இத ஒரு விளையாட்டுத்தனமான உறவா பார்க்கவே இல்ல.
அப்புறம்?
அது இத கிட்டத்தட்ட ஒரு திருமணத்துக்கு இணையான பொறுப்புகளோட அணுகுது. வழக்கறிஞர் சாந்தகுமாரி விகடன்.காம்ல சொன்னதா ஆதாரம் சில முக்கியமான சட்ட விஷயங்களை லிஸ்ட் பண்ணுது. நான் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க, இது ரொம்ப முக்கியம்.
1, சொத்துரிமை. லிவின் உறவுல இருக்கும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிச்சு ஒரு சொத்து வாங்கினா அதுல ரெண்டு பேருக்குமே சம பங்கு உண்டு.
ஓ,
இது ஏதோ ரெண்டு ரூம்மேட் சேர்ந்து வீடு வாடகைக்கு எடுக்கிற மாதிரி இல்ல.
அப்போ பிரிஞ்சு போகும்போது சொத்துல பங்கு கேட்கலாம். இதுவே ஒரு பெரிய பொறுப்பு தான். சரி, அடுத்து.
ரெண்டாவது, குழந்தையோட உரிமை. ரொம்ப நாள் சேர்ந்து வாழ்ற தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய சட்டம் ஒரு திருமணமான தம்பதிக்கு பிறந்த குழந்தையா தான் பார்க்கும். அதாவது லெஜிட்டிமேட் சைல்டு.
அப்போ அந்த குழந்தைக்கு?
அந்த குழந்தைக்கு அப்பாவோட சொத்துல முழு உரிமையும் உண்டு. குழந்தைக்கு சட்டப்பூர்வமான எல்லா உரிமைகளும் கிடைக்கும்.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். மூணாவதா ஏதாவது இருக்கா?
இருக்கு. இதுதான் எல்லாத்தையும் விட முக்கியம். பராமரிப்பு தொகை, அதாவது ஜீவனாம்சம்.
கல்யாணம் ஆகாமலேவா?
ஆமா. உச்சநீதிமன்றம் இந்திரா சர்மான்னு ஒரு வழக்குல ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு கொடுத்திருக்கு. அதன்படி ரொம்ப நாள் சேர்ந்து வாழ்ந்துட்டு ஒருத்தர் திடீர்னு பிரிஞ்சு போனா பாதிக்கப்பட்ட பெண் குற்றவியல் சட்டம் 125வது பிரிவின் கீழ் தன் துணை கிட்ட இருந்து ஜீவனாம்சம் கேட்க முடியும்.
அடடே, கல்யாணம் ஆன பெண்ணுக்கு இருக்கிற அதே உரிமை அது. நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு தலை சுத்துது. ஒரு பக்கம் பெரியார் பேர்ல இது எந்த பொறுப்பும் இல்லாத ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் சர்வீஸ் மாதிரி சொல்லப்படுது. பிடிச்சா வச்சுக்கோ, இல்லனா கேன்சல் பண்ணிடு.
கரெக்ட்.
ஆனா இன்னொரு பக்கம் சட்டம் இத ஒரு லீஸ் அக்ரிமெண்ட் மாதிரி பாக்குது. ஏகப்பட்ட நிபந்தனைகள், பொறுப்புகள், கடமைகள்னு. இந்த ரெண்டுக்கும் நடுவுல எவ்ளோ பெரிய வித்தியாசம். இது நிறைய பேருக்கு தெரியாதுல்ல.
நிச்சயமா தெரியாது. லிவின்னா எந்த பொறுப்பும் இல்லாம ஜாலியா இருக்கலாம்னு ஒரு தப்பான சித்திரம் உருவாக்கப்படுது. ஆனா யதார்த்தத்துல சட்டம் அதுக்கு ஒரு பெரிய பொறுப்பை சுமத்துது.
உண்மைதான்.
இந்த உண்மையை சொல்லாம சுதந்திரம், புரட்சின்னு மட்டும் பேசுறது இளைஞர்களை, குறிப்பா பெண்களை தப்பான பாதைக்கு வழிநடத்துதுன்னு ஆதாரம் வாதாடுது.
ரொம்ப தெளிவா புரியுது. இந்த குழப்பமான முரண்பட்ட சித்திரங்களுக்கு நடுவுல ஆதாரம் வேற ஏதாவது ஒரு நம்பிக்கையான விஷயத்தை முன்வைக்குதா?
ஆமா. இந்த விவாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆதாரம் முற்றிலும் வேறொரு கோணத்துல ரொம்பவே மனதை தொடுற ஒரு சம்பவத்தை நம்ம முன்னாடி வைக்குது.
அது என்ன?
சமீபத்துல போர் நடந்து சின்ன பின்னமான காசாவோட கான் யூனிஸ் பகுதியில இடிஞ்சு போன கட்டிடங்களுக்கு நடுவுல 54 பாலஸ்தீனிய ஜோடிகளுக்கு ஒரே நேரத்துல கல்யாணம் நடந்திருக்கு.
அடேப்பா, நாளைக்கு உயிரோட இருப்போமான்னு தெரியாத ஒரு சூழல்ல கல்யாணமா?
ஆமா. வாழ்க்கையே நிச்சயமில்லாத ஒரு இடத்துல வாழ்ற மக்கள் கூட திருமண பந்தத்தின் மேல நம்பிக்கை வச்சு ஒரு புது வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த உறவுக்கு ஒரு சமூக சட்ட அங்கீகாரத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க.
இது உண்மையிலேயே சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பக்கம் எந்த பிணைப்பும் இல்லாத சுதந்திரம் தான் சிறந்ததுன்னு ஒரு வாதம். இன்னொரு பக்கம் பேரழிவுக்கு நடுவுல கூட ஒரு உறுதியான உறவையும் பிணைப்பையும் தான் மனிதர்கள் தேடுறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முரண் இது.
ஆமா. இந்த காசா திருமண நிகழ்வு உறவுகளோட அர்த்தம் பத்தி நம்மள ஆழமா யோசிக்க வைக்குது.
சரி, அப்போ இந்த கலந்துரையாடலை நாம ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். நாம இன்னைக்கு ராஜஸ்தான் கோர்ட்டோட ஒரு தீர்ப்புல ஆரம்பிச்சு அதுக்கு கொடுக்கப்பட்ட அரசியல் சமூக விளக்கங்கள்,
அதிலுள்ள முரண்பாடுகள்.
ஆமா, அதிலுள்ள முரண்பாடுகள், லிவ் இன் உறவுகளோட ஆபத்தான நிஜங்கள், கடைசியா அது சம்பந்தமான சட்ட பொறுப்புகள் வரைக்கும் ரொம்ப ஆழமா பார்த்தோம்.
ஆமா. குறிப்பா பெரியார் பேர்ல சொல்லப்படுற பொறுப்புகளற்ற மகிழ்ச்சிங்கிற கருத்துக்கும் இந்திய சட்டம் கொடுக்கிற பொறுப்புகளுடனான அங்கீகாரம்ங்கிற யதார்த்தத்துக்கும் நடுவுல இருக்கிற அந்த பெரிய பிளவை இந்த ஆதாரம் நமக்கு ரொம்ப தெளிவா காட்டியிருக்கு.
இறுதியா இந்த ஆதாரம் உங்களுக்காக, அதாவது நம்ம நேயருக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போகுது. தாங்கள் வாழாத, பின்பற்றாத ஒரு வாழ்க்கை முறைய மத்தவங்களுக்கு ஒரு நல்ல கொள்கையா பரிந்துரைக்கிற அறிவுஜீவிகளோட ஆலோசனைகளை நம்ம எந்த அளவுக்கு நம்பகத்தன்மையோட எடுத்துக்கணும்?
இது வெறும் லிவ் இன் உறவு சம்பந்தப்பட்ட கேள்வி மட்டும் இல்ல. நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற பல ஆலோசனைகளுக்கும் கொள்கைகளுக்கும் இது பொருந்தும். இத பத்தி நீங்க என்ன